ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். தற்போது முண்டக உபநிஷதம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுல கடந்த வகுப்பில இரண்டாவது பகுதியில இரண்டாவது அத்தியாயத்துல 7 மந்திரங்கள் வரைக்கும் பார்த்து முடிச்சோம். இப்போ இன்றைய வகுப்பிலே அதே இரண்டாவது பகுதியில் உள்ள இரண்டாவது அத்தியாயத்தின் 8வது மந்திரம், வித்யதே ஹிருதய கிரந்தி சித்தியந்தே சர்வ சம்சயாக க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி தஸ்மின் திருஷ்டே பராவரே. இது என்ன சொல்லுது அப்படின்னா, உயர்ந்தது தாழ்ந்தது என்று அனைத்துமாக விளங்குகின்ற ஆன்மாவை தரிசித்தால் மனக்குழப்பங்கள் அகல்கின்றன, எல்லா சந்தேகங்களும் விலகுகின்றன, வினை பயன்களும் அழிகின்றன அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த ஆன்மாவை தரிசித்தால் நமக்கு வினை பயன்களும் அகல்கின்றன, மனக்குழப்பங்களும் நீங்குகின்றன. அப்போ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? இந்த ஆன்ம தரிசனத்தால் நமக்கு என்ன பயன்? அதாவது தன்னுடைய சுயத்தை நான் உணர்ந்து கொள்வதனாலே என்ன பயன் அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு 3 படிகளாக விளக்கம் கொடுக்குது இந்த மந்திரம். முதல்ல என்ன சொல்லுது? மன குழப்பங்கள் அகல்கின்றன அப்படின்னு சொல்லுது. அதாவது இந்த ஆன்ம தரிசனத்தினால நமக்கு என்ன உண்டாகுதுன்னா, தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளுவதுதான் ஆன்ம தரிசனம். ஆன்ம தரிசனம் அப்படின்னா நீங்க உடனே ஏதோ தனியா ஒரு ஆன்மா இருக்கும், நான் அதை பார்த்துட்டு இருக்கேங்கிற மாதிரி அடுத்தது அங்கேயும் போய் மைண்ட் லெவல்ல மாட்டக்கூடாது. தன்னை தான் உணர்ந்து தன்மயமாவதுதான் இங்க ஆன்ம தரிசனம், ஆன்ம அனுபூதி அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப நம்ம பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆன்மா பரமான்மா, அவ்வளவுதான். இங்க ஜீவான்மா அப்படின்னு நம்ம பிரிச்சு பாக்குறது இல்லை. ஒரே ஒரு இறைவன் மட்டும்தான், அவனே எல்லாமாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த பாடத்திட்டத்தினுடைய ஆழமான உட்கருத்து. அப்ப அந்த இரண்டற்ற ஒன்றை பற்றி இப்ப பேசிக்கிட்டு இருக்கு சாஸ்திரம். அப்ப அது வந்து நான் தான் அது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பாடத்திட்டங்கள் எல்லாம் நம்ம இவ்வளவு சிரமப்பட்டு படிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப அதனால நம்மளுடைய மைண்ட் வந்து திருப்பி திருப்பி போய் நான் ஜீவான்மா, இறைவன் பரமான்மா அப்படின்னு அந்த டுவாலிட்டிக்குள்ளேயே சிந்தனை பண்ணக்கூடாது. இப்போ நாம எப்பெல்லாம் கீழே வந்து இறங்கிடுறோமோ அப்பெல்லாம் நம்ம வந்து மைண்டா இருக்கிறோம்னு அர்த்தம், மனசா தான் இருக்கிறோம். அப்ப அந்த மனதனுடைய வியாபகம் தான் இந்த பிரபஞ்சம். அப்ப அந்த மனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்மளால ஏத்துக்க முடியல அப்படின்னு சொன்னா வேணா ஜீவன் அப்படின்னு வச்சுக்கோங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனா அது ஆன்மா அப்படின்னு கூட ஒரு வார்த்தையை அட்டாச் பண்ணிக்காதீங்க, அப்ப கன்ஃபியூஷன் வரும், குழப்பங்கள் வந்துடும். அதனால ஆன்மாங்கிற வார்த்தை வந்து அந்த இறைவனை மட்டும்தான் குறிப்பிடுகின்றதுங்கிறதுனால அது அவருக்கே உரித்தான வார்த்தை. அதனால அதை அவருக்கு கொடுத்துருவோம், அவர் தான் நான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்குவோம்.
அப்ப இந்த ஆன்ம தரிசனம் நம்மிடத்திலே உண்டாகும் பொழுது, தன்னையே தான் அறிந்து தன்மயமாகும் போது மனம் தெளிவு பெறுகின்றது. அந்த ஆன்ம ஒளியின் பிரகாசத்தால் மனத்தின் இருண்ட பகுதிகள் எதுவுமே இல்லாமல் போய்விடுகின்றன. நம்முடைய ஆழ்மனத்திலே ஏற்றி வைத்துக் கொண்ட ஏராளமான தீய சம்ஸ்காரங்கள் எல்லாம் வெளியேற்றப்படுகின்றன. நல்ல சம்ஸ்காரங்கள் எல்லாம் நம்மிடத்திலே வெளிப்பட்டு அவைகள் இறை அனுபூதிக்கு சாதகமாக செயல்படுமாறு தூண்டப்படுகின்றன. அப்ப இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், ஆன்ம தரிசனம் ஆன்ம அனுபூதி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இப்ப நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலும் உடனே ஒரு பயங்கர மாற்றம் வந்துடுமா? இப்ப நான் வந்து அந்த